மக்களே, நமக்கு பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் வாட்டர் பெல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. மாணவர்கள் எல்லாம் கரெக்டான நேரத்தில் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறக்காக. இது மாணவர்களாலும் சரி, அங்கே இருக்கிற மக்கள்களாலும் சரி பெரிதும் வரவேற்கப்பட்டுச்சு. இப்போ அந்த சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் வாட்டர் பெல் அப்படிங்கிற ஒரு முறை கொண்டு வரப்படுங்க. இந்த முறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் 11 மணிக்கு பிரேக் விடுவாங்க இல்லையா, அந்த நேரத்துலையும் 1 மணிக்கு லஞ்ச் விடுவாங்க இல்லையா, அந்த நேரத்துலையும் 3 மணிக்கு பிரேக் விடுவாங்க இல்லையா, அந்த நேரத்துலையும் வாட்டர் பெல் அப்படிங்கிற ஒரு முறை அமலுக்கு வருமாமங்க. ஒவ்வொரு ஸ்கூல்லையும் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த சிஸ்டத்தை வந்து நீங்கள் அமல்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு மாணவர்கள் வெளியெல்லாம் போகக்கூடாது, ஸ்கூலுக்குள்ளேயே குடிச்சிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து அதுக்கு நீங்கள் இடைவேளை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸ்டடீஸை ஃபோக்கஸ் பண்ணுறதுனால நிறைய குழந்தைகள் தண்ணி குடிக்காமல் போகிறாங்க. அதனால நீர்ச்சத்து குறைபாடு உடம்புல எல்லாம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுந்துச்சு இல்லையா, அதுக்கு தீர்வாக தான் இந்த சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. கேரளாவில் இந்த சிஸ்டம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். குழந்தைகள் எல்லாம் வாட்டர் பாட்டிலை வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பேடு தருவாங்களாமா, அதில் வந்து நீங்கள் தண்ணி குடிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மக்களை, இந்த வாட்டர் பெல் சிஸ்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.